டெல்லியில வந்து இன்னைக்கு தந்தேரான்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு வந்து புதுசாக வந்து வீட்டுக்கு லட்சுமி, அந்த லட்சுமி வந்து நம்ம வீட்டு விளக்கமாத்த தான் சொல்லுவோம். அதனால் அந்த விளக்கமாறு இன்னைக்கு வாங்குவாங்க. இன்னைக்கு லட்சுமி போட்டோவும் புதுசாக வாங்கிட்டு வருவாங்க. தீபாவளிக்கு முன்னாடி இது வழக்கமாக வாங்குறது. அது போக இன்னைக்கு வந்து யாராவது போய் இப்போ காசு இருக்கவங்க தங்க நகை வெள்ளி இந்த மாதிரி ஏதோ ஒன்று வாங்கிட்டு வருவாங்க. நம்ம வந்து இந்த பாத்திரங்கள் தான் புது பாத்திரம் இன்னைக்கு வந்து வாங்குவாங்க. அதனால் இன்னைக்கு நம்ம ஏரியாவில் இந்த மாதிரி பாத்திரம் வண்டி கொண்டு வந்திருந்தாங்க. ஒரு பாத்திரம் வந்து 20 ரூபா. பெரிய பெரிய பாத்திரம்லாம் 60 ரூபான்னு சொல்லிட்டு இருந்தாரு. நான் வந்து ஒரு 5-6 பாத்திரம் வாங்கியிருந்தேன் 20 ரூபான்னு சொல்லிட்டு. அதுதான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. பவுல் தான் வாங்கிட்டு இருந்தேன். சரி, சின்ன சின்ன கட்டோரிங்க வந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் பார்த்து வாங்கிட்டு இருந்தேன். எப்பயுமே வருஷம் வருஷம் இந்த மாதிரி வாங்குறது வழக்கம். அதுதான் இந்த வாட்டி வாங்கிட்டோம். அப்புறம் என்னென்ன வாங்கியிருக்கேன்னு பாருங்கள். இந்த மாதிரி சின்ன பவுல் வந்து டிஃப்ரெண்ட்டாக நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அதில் தான் வாங்கியிருந்தேன். ஒரு 2 சின்ன கிண்ணி, அப்புறம் பிளேட்ஸ் தான் வாங்கியிருந்தேன். இது குட்டி குட்டியாக அழகாக இருந்துச்சு, அதை வாங்கியிருந்தேன். அப்புறம் ஒரு கரண்டி.